மஷ்ரூம் ரவை உப்புமா கேட்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? ஆமாங்க, சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ ரவை இருக்குல்ல, அதுதாங்க எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றி அதுக்கு தேவையான கல் உப்பு கொஞ்சம் போட்டு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், அது ஒரு ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போ வந்து ஒரு பேனில் ஒரு எட்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் மூணு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி, பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு துண்டு, பச்சை மிளகாய் வந்து நான் காரத்துக்கு மூணு போட்டிருக்காங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு ஆனியனை ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அது கூட சின்னதாக ரெண்டு தக்காளி போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அரை பவுல் கேரட், ஒரு பவுல் முட்டைக்கோஸ் இருக்குல்ல அது, அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு எட்டு டு பத்து மஷ்ரூம் ஆட் பண்ணியிருக்காங்க. எல்லா வெஜிடபிள்ஸும் நல்லா வதங்கட்டும். டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் அரை கிலோ ரவை பாக்கெட் ஃபுல்லாகவே நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் போட்டு நம்ம நல்லா வறுத்துடலாங்க. நம்ம ரவையை தனியாக வறுக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம வறுத்துடலாங்க. போட்டு ஒரு டென் டு டுவெல் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணி அதுக்குள்ளே கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா, அதை ஊற்றி நம்ம டக்கு டக்குன்னு நம்ம கிளறி விட்டுடணும். இல்லைனா வந்து நம்மளுக்கு கட்டி ஆகிடும். அது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சு ஒரு எயிட் மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுக்கலாம். அதுக்குள்ளே தேங்காய், கல் உப்பு, பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் மூணு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, பெருங்காயம், இது காரத்துக்கு சட்னி காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கணுங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு மூணு போதும். பச்சை மிளகாய் வந்து ஒயிட் கலர் வரணுங்க, அது வரைக்கும் நீங்கள் வதக்கி விடணும். பார்த்தீங்களா, அதில் உள்ள பச்சை மிளகாய் மட்டும் எடுத்து நம்ம ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் போட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். சட்னி தயாராகிடுச்சுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். எயிட் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம உப்புமாவை திறந்து பார்த்துடலாமா? பாருங்கள், சட்னி வந்து நல்லா தண்ணியாக இருக்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, ஒரு பிளேட்டில் நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். நல்லா உப்புமா வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இதில் வந்து சின்ன பசங்க வெஜிடபிள்ஸ் சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த மாதிரி உப்புமாவில் நம்ம அதிக அளவில் போட்டுடலாங்க, அவங்க எடுத்துப்பாங்க. வெஜிடபிள்ஸும் உடம்புக்கு சேர்ந்துரும், உப்புமாவும் சாப்பிட்ட மாதிரி ஆகிடும். பார்த்தீங்களா, சட்னி தண்ணியாக இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. காலையில் சூப்பர் வீடியோவோட வரேன். டாடா பாபாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.